Taste Daily. Taste the Daily.
தொடர்ச்சியாக நாம் ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம். சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம். சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறோம். கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு தூஸ் என்ற கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசுக்கு சரியான சவுக்கடியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, ஒரு சரியான நேரம், இதை சரியான களமாக மாற்றுங்கள், இந்தியாவிற்கே களமாக மாற்றுங்கள். ஒருபோதும் எங்கள் தமிழக அரசு தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு நல்க மாட்டோம். முதல் கட்டமா எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுகவினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் வரிகொடா இயக்கத்தை அறிவியுங்கள். இங்க இருக்கிற அண்ணன் வைகோ.